வணக்கம், welcome to TNPSC Smart Ways. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பொதுத்தமிழ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுத்தமிழில் நம்ம இன்றைக்கி அந்த சிலபஸில், ஸோ பொதுத்தமிழ் சிலபஸில் வந்து பார்த்தோன்னா, ஸோ பொதுத்தமிழில் வந்து நம்மளுக்கு சிலபஸில் பார்த்தோன்னா 3 பகுதியாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதில் இன்றைக்கி நம்ம வந்து எந்த பகுதியை வந்து பார்க்க போகிறோன்னா பகுதி ஆ, அதில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான். பகுதி ஆல வந்து பார்த்தோன்னா இலக்கணம். ஸோ அந்த சிலபஸில் தான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம வந்து கவர் பண்ணிகிட்டே வந்து போகலாம். அப்போ இன்றைக்கி இந்த பகுதி ஆல இலக்கண பகுதியில் நம்ம இன்றைக்கி என்னென்னலாம் வந்து பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு டாப்பிக்கான பொருத்துதல், அதாவது பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்ற இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சொற்களை தான் நம்ம வந்து இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஆ வரிசையில் என்ன சொற்கள்லாம் வந்திருக்கு, சொல்லும் பொருளும்ல என்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொல் அசும்பிய. ஸோ அப்படின்னா வந்து என்னென்னு பார்த்தோன்னா ஒளி வீசுகிற அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அகத்து உவகை, அகத்து உவகைனா மனமகிழ்ச்சி, அருகுறைனா அருகில், அசையி அப்படின்னா இளைப்பாரி, அல்கினா தங்கி, அனித்துனா அருகில், அணங்குனா தெய்வம், அல்லல்னா சேறு, அறம்னா நற்செயல், அகம்பாவம்னா செருக்கு, அளந்தவர்னா வறியவர், அருவர்னா தமிழர், அறுத்தவருக்குனா நீக்கியவர்க்கு, அற்புதம்னா விந்தை, அருள்னா இரக்கம், அதிமதுரம்னா மிகுந்த சுவை, அழுவம்னா கடல், அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு, அசதினா சோர்வு, அகற்றும்னா விளக்கும், அலர்னா மலர்தல், அலினா கருணை, அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துக்கள், அமுதம்னா அமிர்தம், அமுத சுரபினா எடுக்க எடுக்க குறையாத உணவு தரும் கலன், அல்லாமல்னா அதை தவிர, அஞ்சினார்னா பயந்தனர், அம்னா அழகிய, அஞ்சுகம்னா கிளி, அறிவைனா பெண் இல்லைனா நங்கை அப்படின்னு வந்து சொல்லலாம், அலைனா புற்று இல்லைனா குகை, அடினா பாதம், அடிசில்னா உணவு, அட்டில்னா சமையலறை, அங்கம்னா உறுப்பு, அற்றதுனா செரித்தது, அனல் இல்லைனா அழல் ரெண்டுமே வந்து எதை குறிக்கும்னா நெருப்பை வந்து குறிக்கும். அழகைனா பேய், அணியம்னா நெருக்கம், அருவினா நீர்வீழ்ச்சி, அழுக்காறுனா பொறாமை, அகம்னா உள்ளம் இல்லைனா மனம், அல்னா இரவு, அரவம்னா பாம்பு இல்லைனா ஓசை, அற்றுனா போலும், அற்றியர்னா அயலார், அழைத்துனா கலந்து, அணக்கரைனா கவனம் இல்லைனா ஈடுபாடு, அறிகைனா அறிதல். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இந்த பகுதி 1ல் இலக்கண பகுதியில் வந்து சொல்லும் பொருளும் டாப்பிக்லேருந்து முக்கியமான 50 ஆவரிசை சொற்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த சொற்களோடு உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.